ஒருவரை உருவம் பார்த்து எடை போடக்கூடாது டோன்ட் ஜட்ஜ் எனி ஒன் பை தியர் அப்பியரன்ஸ் ஷார்ட் ஸ்டோரிஸ் தமிழ் அடர்ந்த காடு ஒன்றில் இருந்த குகையில் சிங்கம் ஒன்று வசித்து வந்தது அந்த காட்டில் இருந்த முயல் மான் காட்டர்மை போன்ற விலங்குகளை அது வேட்டையாடி திரிஞ்சு வந்தது அது ஒரு நாள் வழக்கம் போல் காட்டர்மை ஒன்றை வேட்டையாடி வயிறு நிறைய அதன் இறைச்சியை தன் தின்றுவிட்டு குகையில் அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தது அப்போது அந்த குகையின் ஒரு மூலையில் வசிக்கும் எலி ஒன்று சிங்கத்தின் உடலை ஒரு பாறை என்று எண்ணிக்கொண்டு அதன் முதுகில் ஓடியாடி விளையாடியது அதனால் சிங்கத்தின் தூக்கம் கெட்டது அது கண் விழித்து எலியை பிடித்து கொண்டது பிறகு அது எலியை பார்த்து

உங்களுக்கு உதவுகிறேன் என்றது எலி பேசுவதை கேட்ட சிங்கம் கடகடை என காடை திரும்பும்படி சிரித்தது அது எலியை பார்த்து எலியே நீ பொடிப்பயல் சின்னஞ்சிறிய உடல் கொண்ட உன் நாள் மழை போல் தோற்றமும் கம்பீரமும் கொண்ட எனக்கு என்ன உதவி செய்ய முடியும் நான் இப்பொழுது வயது நிறைய சாப்பிட்டு இருப்பதால் உன்னை ஒன்றும் செய்யாமல் இருக்கிறேன் மேலும் அற்புருவம் கொண்ட உன்னை நாம் சாப்பிடுவதால் எனக்கு தான் என்று கூறிவிட்டு எலியை விட்டது எலி தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அதன் இடத்தில் சென்று புகழ்ந்து கொண்டது ஒரு நாள் பழக்கம் போல் வேட்டையாட புறப்பட்டது நெடுநேரமாகியும் அதற்கு எதுவும் கிடைக்கவில்லை அது சோர்ந்து போனது அது வேட்டையாடி கொண்டு நடுக்காற்றுக்கு வந்துவிட்டது அங்கே ஓரிடத்தில் வேட்டைக்காரர்கள் மிருங்கங்களை பிடிப்பதற்காக வலை விரித்து வைத்திருந்தனர் சிங்கம் அந்த விலைக்குள் சிக்கி கொண்டது காடை அதிரும்படி கர்ஜித்தது எவ்வளவு முயன்றும் அதனால் அந்த வலையில் இருந்து வெளியே வர முடியவில்லை அது மீண்டும் மீண்டும் கோபத்தால் கர்ஜித்து கொண்டு இருந்தது இந்த சத்தம் வலையில் உறங்கிக் கொண்டிருந்த எலியின் காதில் விழுந்தது அது உடனே விரைந்து ஓடிவந்து சிங்கம் சிக்கியிருந்த வலையை தன் கூர்மையான பற்களால் கடித்து சிங்கத்தை விடுவித்தது அப்பொழுது சிங்கம் எலியை பார்த்து அஞ்சு அஞ்சனி என் தூக்கத்தை கலைத்த போது உன்னை கொல்லாமல் விட்டேன் அப்பொழுது நீ தக்க சமயத்தில் உதவுவதாக வாக்களித்தாய் அப்பொழுது நான் சிறிய உருவம் கொண்ட உன்னால் பெரிய உருவமும் அம்பிரமும் கொண்ட எனக்கு என்ன உதவி செய்துவிட முடியும் என்று ஏளனமாக பேசினேன் உருவத்தின் மிகவும் நீ நீதான் இன்று என் உயிரை காப்பாற்றி இருக்கிறாய் உன் உதவியை நான் என்றும் மறக்க மாட்டேன் இரண்டு பேரும் மகிழ்ச்சியுடன் தங்கள் இருப்பிடத்தை நோக்கி நடந்தனர் நீதி ஒருவருடைய உருவத்தை பார்த்து அவரால் நமக்கு நலன்மை செய்ய முடியும் என்று நினைக்க கூடாது